நீங்க வந்து விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் பிரச்சனை, ஜாதிய வன்முறைகளுக்குலாம் ஒரு கருத்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் அதை குறித்து எந்த கருத்துமே தெரிவிக்காத உங்களோட நிலைப்பாடு என்ன?
யார் சொன்னது?
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது?
அதாவது
கூட்டணி தொடருமா?
போதை எதிர்ப்பு பேரணி நடத்துறோமா இல்லையா? போதை ஒழிப்பு பேரணி, மது ஒழிப்பு பேரணி நடத்துறோம். இது எங்க கருத்தா இல்லையா? இல்ல சார், நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப இது கருத்தா இல்லையா? சமய நல்லிணக்க கூட்டம் நடத்துறோம்னு சொல்றோம். சமய நல்லிணக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பல இடங்கள்ல அப்படி நடக்குதா, அதை கண்டிச்சு தானே நடத்துறோம். அதனால நாங்க அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய இப்போ இடஒதுக்கீடு உயர்த்து கேட்கிறோம். இதெல்லாம் கோரிக்கை தானே.
இல்ல, அதை தாண்டி
எல்லா விஷயத்துலயும் எதுல சொல்லல சொல்லுங்க, எதுல கருத்தை சொல்லல?
பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது, ஜாதி வன்கொடுமை சும்மா இப்போ கோரி நாடிக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதான் நாங்க சமத்துவத்தை பேணி நாங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? சமத்துவ பொங்கல் நடத்தினோம். நான் எம்எல்ஏ இருக்கும்போது சமத்துவ பொங்கல் நடத்தினேன். எல்லா ஜாதிக்காரங்களையும் கூப்பிட்டு மீலாது விழா நடத்துனோம். மீலாது பெருவிழா எல்லா சமுதாய மக்களையும் கூப்பிட்டு தான் நடத்துறோம். தனியா முஸ்லீம் லீக் எல்லா நிகழ்ச்சியும் நடத்துறது இல்லையே. எல்லா விஷயங்களையும் சொல்லாதான் செய்யறோம்.
இப்ப தமிழகத்தோட சட்ட ஒழுங்கு குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
சட்ட ஒழுங்குல கவனம் செலுத்தணும்னு நாங்க ஏற்கனவே மாநில பொதுக்குழுல தீர்மானம் போட்டிருக்கோமே. அங்கங்கே இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம்.
திமுக அரசு வாக்குறுதிகள் நிறைய கொடுத்து வந்தாங்க. ஆனா நிறைய விஷயம்னு சொல்லி அரசு ஊழியர்கள்ல இருந்து எல்லா தரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது போக இந்த 1000 ரூபாய் இலவசங்கள் இந்த மாதிரி திட்டங்களால வளர்ச்சி பணிகள், சாலை பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில நீங்க பாத்தீங்கன்னா அந்த வளர்ச்சி பணிகள்ல சுத்தமா கவனமே இல்லாம இருக்கு. இதை பத்தி உங்க நீங்க
சாலை பராமரிக்கப்பட வேண்டும் என்பது இப்போது கூட இன்னைக்கு கூட நீங்க பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. தூத்துக்குடி டு திருச்செந்தூர் சாலை பாதிக்குதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் இன்னைக்கு ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம என்ன சொல்றோம்னா, திருநெல்வேலி டு திருச்செந்தூர், திருச்செந்தூர் டு தூத்துக்குடி இந்த ஹைவேஸ் வந்துகிட்டு மிகவும் குறுகலாக இருக்கின்றது. குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு செல்லக்கூடிய அந்த பாத யாத்திரை சொல்லக்கூடியவர்களுக்கு தனி பாதை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதை நான் சட்டமன்றத்திலே பேசினேன். அதுக்கு தான் சின்னதா ஒரு பாதையை போட்டாங்க. நாம் என்ன சொல்றேன்டா, இதை நாலு வழியை பாதையா ஆக்க வேண்டும் என்பது முஸ்லீம் லீகினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது நாங்கள் இப்போதும் வலியுறுத்துறோம். அரசாங்கம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சாலைகளுக்கு அதிகமான நிதிகளை ஒதுக்குவதோடு இது போன்ற குறுகலாக இருக்கக்கூடிய மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய வாகனங்கள் அதிகமாக செல்லக்கூடிய திருநெல்வேலி டு திருச்செந்தூர், திருச்செந்தூர் டு தூத்துக்குடி பாதையை நீங்கள் விரிவுபடுத்த வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றோம்.
வரக்கூடிய தேர்தல்
தேர்தல் வர இருக்குது. தேர்தலில் நாங்கள் திமுக கூட்டணியில தொடர்றோம். திமுக கூட்டணியில நாங்கள் அதிகமான சீட்டுகளை வாங்கி நிற்கிறோன்னு தலைவர் இப்போ மதுரையில் அறிவிச்சிருக்கிறாங்க. தொகுதிகளை எல்லாம் நாங்கள் இப்போ எந்தெந்த தொகுதிகளுங்கிறத அடையாளப்படுத்துறதுக்கு மண்டல பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த மண்டல பொறுப்பாளர்கள் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கும் பொழுது இந்தந்த தொகுதிங்கிறத நாங்கள் அடையாளப்படுத்தி அதை கண்டிப்பாக வலியுறுத்தி கேட்போம்.
மீண்டும் உங்க நல்ல தொகுதி கிடைக்கும்.
வாசுதேவநல்லூர் தனி தொகுதியில,
இல்ல, இப்போ காங்கிரஸ் மீட்டிங் நடக்கும்போது அவங்க ஓப்பன் மீட்டிங்லேயே கேட்காங்க, நீங்க திருநெல்வேலி பாளையங்கோட்டையில கண்டிப்பா வாங்கணும், நீங்க கூட்டணியில பேசி வாங்கன்னு. நீங்க இது மாதிரி கூட்டணிக்கு இந்த மாதிரி சீட்டு வேணும்னு கேட்கறீங்களா?
அதாவது முஸ்லீம் லீக் நிற்கக்கூடிய தொகுதிகள்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 15 தொகுதிகள் தான் தமிழ்நாட்டில். அந்த 15 தொகுதிகளில் வலியுறுத்தக்கூடிய தொகுதிகளை பாளையங்கோட்டை தொகுதி இருக்கு. சரியா? அது பேச்சுவார்த்தையில அந்த நேரத்தில் முடிவாகும். நாள் இருக்குதே, 108 மாசம் இருக்கா இல்லையா? பாளையங்கோட்டை 2 டைம் எம்எல்ஏ இருந்தவர் இருக்காங்க, அவருக்கு கேண்டிடேட் நின்றவர் இருக்காரு, பல பேர் இங்க இருக்கிறாங்களே.
கடையநல்லூரும் அவர் ரெண்டு நேரம் நின்னால இப்பவுமா அவர் நிற்க போகிறோம் அவருக்காக.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. முஸ்லீம் லீக் வலியுறுத்தக்கூடிய தொகுதிகளில் இந்த தொகுதிகள்லாம் இருக்குது. இங்கே பாளையங்கோட்டை இருக்குது.
மதுவிலக்கு பிரச்சனை யாருமே இப்ப கையில எடுக்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா இவங்க இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியோட காலையிலே கூட இப்ப மது விற்பனை நடக்குதுன்னு சொல்லி கடுமையான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை பத்தி எந்த எதிர்கட்சிகளோ எதுவுமே கூட்டணி கட்சிகள் யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்கன்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. இதை பத்தி அதாவது சொல்றாங்க சார், நீங்க சொன்ன மாதிரி கோரிக்கை கூட்டத்துல தீர்மானம் போட்டோம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கான தீர்வா இருக்காது.
பூரண மதுவிலக்கு தான் முஸ்லீம் லீக்கினுடைய, பூரண மதுவிலக்கு தான் முஸ்லீம் லீக்கினுடைய கொள்கை. படிப்படியாக மதுவிலக்கு அமுல்படுத்த வேண்டும் என்பது திமுகவே தேர்தல் அறிக்கை என சொல்லப்பட்ட விஷயம். அரசாங்கத்தினுடைய வருவாய் மிகவும் குறைந்திருக்கின்றது. ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் கொடுப்பதில்லை. அதன் காரணமாக உடனடியாக பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதில்லையோ மதுக்கடைகளை குறைப்பதில்லையோ அரசாங்கம் கொஞ்சம் தயக்கம் காட்டி வருவதுதான் உண்மை என்பதை அவர்களே தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே மீண்டும் நாம சொல்றோம், இப்ப தொழிற்சாலைகள்லாம் இந்த ஆட்சியில எவ்வளவு வந்துகிட்டு இருக்குது, வருவாயும் கூட வாய்ப்பு இருக்கின்றது. வரும் பொழுது விரைவாக படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
விஜய் கட்சி தவெக வந்து முஸ்லீம் அமைப்புகளோட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்கான ஒரு அங்கத்தை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தமிழக முஸ்லீம் லீக் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்கு உறுதிப்படுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது முஸ்லீம் சமுதாயத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் இயக்கங்கிறது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தான். நான் இது நான் கட்சியில் இருக்கிறதுனால சொல்லல. முஸ்லீம் சமுதாயங்கிறது பள்ளிவாசலை மையமாக கொண்ட முஹல்லா ஜமாத் அமைப்போடு கூடியது. வேற எந்த சமுதாயத்துக்கு இல்லாத சிறப்பு ஒரு பள்ளிவாசல், அதை சுத்தி முஸ்லீம்கள் கூடி வாழக்கூடிய அமைப்புங்கிறது இங்கதான் இருக்கு. மற்ற சமுதாயங்களுக்கு ஊருக்கு ஒரு தேவாலயம் இருக்கும், ஒரு இது இருக்குன்னு வைங்களேன். முஹல்லா ஜமாத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. எனவே முஸ்லீம் லீக்கினுடைய தலைமை எதை அறிவிக்கின்றதோ அதை தான் இந்த சமுதாயத்தில் உள்ள பெரும்பாலான சமுதாய மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால அவரு மற்ற பெயர் தாங்கி முஸ்லீம் அமைப்புகள்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறங்கிறது பத்திரிகை செய்தியா ஒரு நாளைக்கு இருக்கலாமே தவிர்த்து அதெல்லாம் ஓட்டு வங்கியா மாற்றக்கூடிய வாய்ப்பே கிடையாது. நாங்க திமுகவோட இன்னைக்கு இருக்கிறேன்னு சொன்னா கொள்கை ரீதியான கூட்டணி, கொள்கையில முரண்பட்டு இருக்கக்கூடியவங்க இல்லை. அவங்க பல்வேறு கொள்கையில உடன்பட்டு இருக்கிறாங்க. பிஜேபியினுடைய எல்லா முஸ்லீம் விரோத, சிறுபான்மை விரோத சட்டங்களை தெளிவாக எதிர்க்கக்கூடிய கட்சியா திமுக இருக்கின்றது. திமுக மூலமாக நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை அவ்வப்போது வலியுறுத்துகின்றோம். பாராளுமன்றத்தில் எங்களுக்கு 5 எம்பி இருக்காங்க. பாராளுமன்றத்தில் எங்க எம்பிக்கள் போராடும் பொழுது அவர்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடியவர்களாக திமுக எம்பிக்கள் தொடர்ந்து இருந்திருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல மற்ற கட்சிக்காரங்க இருந்துக்கிறாங்கன்னா இல்லை. அதனால இதெல்லாம் சமுதாயத்துக்கு தெரியும். அந்த அடிப்படையில யார் எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நாங்க இந்த கூட்டணி பலமான கூட்டணி, திமுக, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், முஸ்லீம் லீக்கு, அதே மாதிரி பல்வேறு மதசார்பற்ற கட்சிகள் கூட்டணி பலமாக இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முதலமைச்சர் கூட தோழமை கட்சிகள் கருத்து சொல்வதை நாங்கள் ஆலோசனைகளாக ஏற்றுக்கொள்கின்றோம், நாங்கள் விரோதிகளாக பார்க்கவில்லை, முரண்பட்டதாக நாங்கள் பார்க்கவில்லை என்று 2 நாளைக்கு முன்னாடி தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. விஜய் கட்சியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், யார் இயக்குறான்னு தெரியும், யாருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கான்னு உங்களுக்கு தெரியும். கேட்காமையே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, கேட்டால் கொடுக்க மாட்டிருக்காங்க. அதனால அதெல்லாம் காலப்போக்கில் தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் வெளிப்பட்டு போகும்.
இல்ல, விஜயை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுது அப்படின்னு கருத்துக்கள்லாம் சொல்றாங்க.
யாருக்கும் யாரும் பயப்பட மாட்டோம்.
கிட்டத்தட்ட
நீங்க நம்புறீங்களா? இல்ல நீங்க நம்புறீங்களா?
நீங்க தலைவர், நீங்க தலைவர்
அண்ணா, விஜய் வர்றதே இல்லையங்க ரோட்டுக்கு.
வராமே.
அவர் வீட்டுக்கு கூட்டு வந்து தான் நான் நலத்திட்டங்கள் கொடுக்குறார். பாதிக்கப்பட்ட இடத்துல இப்ப திருவண்ணாமலையில மணல் சரிவு ஏற்பட்டு மக்கள் பாதிச்சுட்டாங்க. திமுக தலைமை போயிட்டு முதலமைச்சர் போயிட்டாரு, துணை முதலமைச்சர் போயிட்டாரு. அங்க போய் நின்று களப்பணி ஆட்டுறாங்க, நலத்திட்டம் உதவி பண்றாங்க. ஆனா விஜய் என்ன பண்ணாருன்னா பனையூர் அவர் அலுவலகத்துக்கு கூட்டு விட்டு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறாரு. மக்கள்கிட்ட போய் சேராம எப்படி நாம போய் அரசியல் நடத்த முடியும்? மக்கள் பணியாற்ற சொல்லுங்க. அவங்க தமிழிசையே அழகா சொல்லியிருக்காங்க, தம்பி விஜய் அவர்கள் மக்களோடு மக்களாக பணியாற்ற வேண்டும். அதை முதல்ல செய்ய சொல்லுங்க. அதெல்லாம் மக்களோடு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் பிஜேபி 11 போலீஸை கொடுத்துருக்காங்க பாதுகாப்பு.
இல்ல, அவர் மக்கள் போய் பாக்குறதுனாலே ஏகப்பட்ட கட்டுப்பாடு விதிக்கிறாங்கிறது விஜய் கட்சியோட ஒரு குற்றச்சாட்டாவே இருக்கு. அரசு போய் பார்க்க விட மாட்டேங்குது, எதையுமே செய்ய விட மாட்டேங்கிறாங்க.
சார் இன்னைக்கு சார் விஜய் இன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. முதல் தேர்தலை கூட சந்திக்கல. பத்திரிகையில பெரிய செய்தி கொடுக்குறீங்க. முதல் தேர்தலில் அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறான்னு தெரிஞ்சுட்டா அது அடுத்த தேர்தலில் யார் யார் நிலைச்சு நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சு போமா இல்லையா? அதனால அது ஒரு நான் எங்களுடைய கருத்தை நான் தெளிவாக சொல்லிட்டேன். வேற ஒன்று, ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதை யாரும் தடுக்க முடியாது.
வர்றது சொன்னாலே இவ்வளவு பயப்படுறாங்க. முகமது குழுக்கே பயப்படுறாங்க.
அந்த கொள்கை என்ன சொல்றாரு, அவரோட கொள்கை என்ன அப்படிங்கிறதான் முக்கியம். கொள்கை என்ன, அந்த கொள்கையே நிலைத்து அவர் செய்வாராங்கிறத மக்கள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு தானே ஓட்டளிப்பாங்க. யாரும் சும்மா ஓட்டளிக்க முடியாது சார்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல வந்து அரசோட ஆவணங்கள்ல அரசு வந்து தவறா வந்து சிக்கந்தர் மலைங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறதா நேற்றுக்கு அமைச்சர் எல்முருகன் சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் தெளிவா அதெல்லாம் போய் பிஜேபி மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறதுக்கு திருப்பரங்குன்றத்தை கையில் எடுக்கிறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடியிலிருந்து பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பு வரைக்கும் நான் அன்னைக்கு ஒரு விவாதத்துல கூட சொன்னேன். பிரிவி கவுன்சில் பிரிட்டிஷ் ஆட்சியில பிரிவி கவுன்சிலேருந்து எல்லாமே அது வந்துக்கிட்டு சமணர்களுக்கும் சொந்தம், அதே மாதிரி இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் சொந்தம், முஸ்லீம்களுக்கு அங்கே வழிபாட்டு ஸ்தலம் அங்கே தர்கா இருக்குது. அந்த தர்காவே பாண்டிய மன்னருடைய ஆட்சியில அவருடைய குணத்தை, அவருக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது அவருக்கு சுகப்படுத்தி கொடுத்தவர் தான் அந்த சிக்கந்தர் அங்கே அடங்கி இருக்கிறாரு இல்லையா, அதுக்கு பரிகாரமா கொடுத்தது. நீ நாகூர் தர்கா இடம் யார் கொடுத்தது? தஞ்சை மன்னன் கொடுத்ததுதான். மதங்களை கடந்து மனித நேயம். மதத்தை வச்சு இங்க அயோத்தி மாதிரி அரசியல் பண்ண முடியாது. அயோத்தியில என்ன பண்ண, அயோத்திக்கு போயிருக்கிறேன். அயோத்தியில உள்ள இந்துக்கள் யாரும் முஸ்லீம்களை எதிர்க்கலையே. அயோத்தியில அங்க இடிப்புக்கு போனவங்க யாரும் அங்க உள்ள இந்துக்கள் இல்லையே. இந்துக்கள் எல்லாம் இன்னைக்கு நான் நல்லிணக்கத்தோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து ஆள் இறக்கி அங்க போய் எல்லா கூத்தும் போட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அங்க மதுரைக்கு அந்த மாதிரிதான் கூட்டு வந்திருக்காங்க. அந்த திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அந்த 6 சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து தீர்மானம் போட்டிருக்காங்க. நாங்க அண்ணன் தம்பிகளாக சகோதரத்துவத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வெளியூருக்காரங்க தயவு செய்து இங்க வராதீங்க. நாங்க என்னைக்கும் நாங்க ஒன்றிணைந்து செயல்படுறோம். எல்லா வழிபாட்டு முறைகளும் இங்க இருக்கிறது, எங்களுக்குள்ள வேறுபாடே கிடையாது அப்படிங்கிறது தீர்மானம் போட்டு கொடுத்துருக்காங்களே. வெளியில இருந்து ஏன் போய் அந்த நல்லிணக்கத்தை கெடுக்கணும்? அதனால அதெல்லாம் பிஜேபியினுடைய அரசியல் ஆதாய அந்த செயல்பாடுகளை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மத நல்லிணக்கம் தான் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு அடிகோலாக இருக்கும். மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள் தான் தமிழக மக்கள். எனவே பிஜேபியினுடைய அரசியல் ஆதாய அந்த செயல்பாடுகளை மக்கள் நிராகரிப்பார்கள். அது எல்லாத்துக்கும் சொந்தங்கிற தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
சரி.